என்னடி நர்மதா, உன் பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சா? ஆ போச்சு போச்சு. மழைக்கு லீவ் விட்டாங்கன்னு பார்த்தா ஒன்றும் நடக்கல, அழுதுகிட்டே போனா. ஆமாண்டி, இன்னைக்கு நல்ல காத்து மழையுமா தான் இருந்தது. ஆனாலும் பள்ளிக்கூடம் நம்ம மாவட்டத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எனக்கே கொஞ்சம் சோம்பலாக தான் இருந்தது. பிள்ளைங்களுக்கு லீவ் இருக்குன்னு நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். திடுதிப்புன்னு ஸ்கூல் என்னதான் போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம திடீர்னு சமைக்க முடியுமா? அதான் கடையில் 2 இட்லி வாங்கி கொடுத்து அனுப்பி விட்டேன்டி. பிள்ளைங்க கிளம்புன அப்புறம் தான் சமைச்சேன். என்ன காமாட்சி, உன் வீட்டு வாசல்ல தான் நாங்கள் புரணி பேசிட்டு இருக்கோம். ஆனால் உன்னை என்னமோ ஆளையே காணோம். அட என்னக்கா பண்ணுறது, ஒரே வேலை. காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன். அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லாம் என்ன பெண்டை எடுக்குது.
அது என்னமோ தெரியலக்கா, காலையில ஒரு 10 நிமிஷம் நேரம் கழிச்சு எழுந்தா அது என்னமோ எனக்கு 2 மணி நேரம் கூட அந்த வேலை முடிய மாட்டேங்குது. என்னத்த சொல்றது?
அது என்னமோ அப்படிதாக்கா, பரபரன்னு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் மணி கணக்கில் நேரம் ஆயிடுது. காலையில் லேட்டாக இருந்தாலே அப்படிதான். என்னதான் இருந்தாலும் அவசர கத்துல அதான் சொல்லுவாங்களே, அவசரத்தில் கையை விட்டா அண்டாக்குள்ள கூட கை நுழையாதுன்னு. அப்படிதான் போல.
காமாட்சி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
அட இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள திரும்ப வயலுக்கு போகணுன்றீங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க, மதியம் சமைச்சிடுறேன், சாப்பிட்டு ஒரேடியா போவீங்க.
நல்ல மழை, போய் பயிரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். வீட்டில் உட்காந்துருந்தா முடியுமா?
மதிய சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடணும் இல்லைங்க, அதான் நான் சொல்றேன்.
அடடே, சாப்பாடுன்னு சொன்னதும் தான் ஞாபகம் வருது. காமாட்சி, நம்ம வயலாண்ட மழை தண்ணிக்கு மீன் வந்திருக்கு. நல்ல நாட்டு மீனுங்க தான். நீ வாய வந்து பிடிச்சு சமைச்சு சாப்பிடுவோம் அங்கேயே. அம்மா தங்கச்சிங்களா, நீங்களும் தான் வாங்க.
நீங்க சொல்லாமையே நாங்க வந்துருவோம். இதுல நீங்க வான்னு வேற சொன்னா நாங்க வராம இருப்போமா? கண்டிப்பா வந்துருவோம் அண்ணே.
<laughs> கண்டிப்பா வாங்கம்மா. சரி, நான் வயலுக்கு கிளம்புறேன்.
சரிடி, அப்போ ஒரு 10-11 மணிக்கா போவோமா? நான் போய் அதுக்குள்ள மாடை மேயறதுக்கு கட்டிட்டு வந்துடுறேன். அக்கா, மீனை பிடிச்சி அங்கேயே சாப்பிடுவோமா? அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து ஆளு கொஞ்சம் பிரிச்சு குழம்பு வச்சுப்போமா? நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து பிரிச்சே சமைச்சு போண்டி. ஏன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்கல்ல, வீட்டுல என்ன பிள்ளைங்க வீட்டுக்காரரு எல்லாரும் சாப்பிடுவாங்க. அங்கன்னா நம்ம மட்டும் தானே சாப்பிடுவோம். அக்கோ என்ன அப்படி சொல்ற? அங்க போய் சமைச்சு சாப்பிட்டாதான் நல்லா ஜாலியா இருக்கும். வீட்டுக்கு கொண்டு வந்து ஆக்கி சாப்பிட்றதுக்கு அரை கிலோ மீன் வாங்கி குழம்பு வச்சா வேலை முடிஞ்சுது. அப்படியா இருந்தாலும் கொஞ்சம் மீனை மறுபடியும் பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடலாம்க்கா. ராத்திரிக்கு குழம்பு வச்சுக்கிட்டா போகுது. கழனியாண்டையே சாப்பிடலாம்க்கா. வயல்வெளி அழகா நல்லா ருசியா சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். நமக்கும் நல்லா பொழுது போகும்ல.
நீ சொல்றதும் சரிதாண்டி. சரி, அப்படிதான் செய்வோம். சரி, சமைக்கிற பாத்திரம் எல்லாமே எடுத்துட்டு போகணுமா? விறகு கட்டை எல்லாம் எப்படிடி காமாட்சி? இல்ல மீனாட்சக்கா, எல்லாமே அங்கேயே இருக்கு. பம்பு செட்டு ரூம்குள்ள எல்லாமே வச்சு வச்சிருக்கேன். எப்பயாவது அங்கேயே சமைப்போம்ல, கூலி ஆளுங்களுக்கு, நமக்கு, எங்க வீட்டுக்காரர் கூட எப்பயாவது அங்க சமைச்சு கொடுப்பேன். அதனால எல்லாமே அங்கேயே இருக்கு. போய் அந்த பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு சமைச்சிட வேண்டியதுதான். மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. ஏதோ வெங்காயம் தக்காளி மட்டும் வீட்ல இருந்து எடுத்துட்டு போனா போதும். சரிடி, அப்ப மாட்டை கட்டிட்டு நான் அப்படியே வள்ளியையும் அழைச்சிட்டு வந்துடுறேன். மாமியா நாத்தனா கிட்ட முடியாம மாண்டுகிட்டு கிடக்கா. அவளுக்கும் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன் வள்ளி, உன் மாமியார் உன்னை எப்படி விட்டுடுச்சு? பரவாயில்லையே, நான் கூட விட மாட்டாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அந்த அம்மா தைய தக்கன்னு தாண்டி குதிச்சுது. அதுக்கப்புறம் மீன் குழம்புன்னு சொன்ன உடனே ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போ, எங்களுக்கும் கொண்டாந்துருங்குது.
அடியாத்தி, மீன் குழம்புக்குன்னா நீ போலாமா? வேற எதுக்கும் நீ போத விடாதா?
அதுங்க தான் சரியான தின்னி மூட்டைங்களாச்சே, பின்ன வேற எப்படி அதுங்க யோசிக்கும்?
நீ சொல்றதும் சரிதான். நான் உன் நாத்தும் கூட வந்துருவான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
வந்துருப்பாடி. இந்த வெயில்ல வயல்வெளியில அவளால நடக்க முடியாதாம், அதனாலதான் வரல. பக்கத்துலயே எங்கேயாவதுன்னா அவ தான் முதல்ல வந்து நின்னுருப்பா.
சரி வாங்கடி, அவங்க கதை தான் தெரிஞ்ச கதையாச்சே. வாங்க நம்ம சீக்கிரமா போவோம். இங்கேயே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா எப்படி?
ஓஹோ, இந்த வயல்வெளி பார்க்க நல்லா பச்சை பசேல்னு சூப்பரா இருக்குக்கா.
வயல்வெளினாலே சந்தோஷம் தானடி. இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிறத பார்க்கவே மனசுக்கு குளுகுளுன்னு இருக்குதுல்ல, கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாவும் இருக்கும். ஆமாக்கா, இந்த தண்ணியில தான் மீன் இருக்கா? நம்ம இங்க தான் பிடிக்கணுமா? இந்த தண்ணிலயும் மீன் இருக்கும். ஆனா மாமா நமக்காக ஏற்கனவே பிடிச்சி வச்சிருப்பாரு. ஒரு வார்த்தை அவரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா பிடிச்சிக்கலாம். எப்படியும் நம்மளும் வீட்டுக்கு கொண்டு போகவாவது பிடிக்கணும் இல்லையா? ஒரு பக்கம் சமையல் ஆகட்டும், இன்னொரு பக்கம் இந்த வேலையை பார்த்துப்போம். சரி வா காமாட்சி, சீக்கிரம் போலாம். நேரம் ஆகுதுல்ல, அப்புறம் வெயில் உச்சிக்கு வந்துடும். முதல்ல பார்த்து தாண்டுங்கடி, விழுந்து கிழுந்து வைக்க போறீங்க. முடியாதவளுங்க இறங்கி கூட ஏறுங்க, ஒன்னும் தப்பு இல்ல. தண்ணி வேற ரொம்ப சில்லுன்னு இருக்கும் போல இருக்கே. ஒரே குதியா குதிச்சு தாண்டிட வேண்டியதுதான். யாஹூ! ஐயோ எம்மா, ஐயோ என்னக்கா விழுந்துட்ட? பின்ன தண்ணியில மெதுவா எகிரி குதிச்சு போனோம். ஏதோ சர்க்கஸ் மாதிரி வித்த காமிச்சிட்டு இருந்தா தண்ணியில தான் விழணும். நீங்க தள்ளுங்க, நான் போறேன். போடியம்மா, நீயே போ. நாங்க இந்த பையன் பிடிங்கக்கா. இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். எம்மா, ஐயோ விழுந்துட்டேனே, என்னை யாராவது தூக்கி விடுங்க அக்கா, தூக்கி விடுங்கக்கா.
ஏண்டி கொஞ்ச நஞ்சா பேச்சா பேசுன? அந்த அக்கா விழுந்ததுக்கு பேசிட்டு இப்ப அந்த அக்காவையே தூக்கி விடுன்னு சொல்ற.
நீயும் விழுந்தனா உனக்கு தெரியும். நல்லா சொன்னப்போ. அவ இருக்கிற ஒசரத்துக்கு இன்னும் ரெண்டு காவாவை சேர்த்து தாண்டுவா. அவளாவது விழறதாவது.
அடட, இந்த புள்ள என்ன தண்ணியில விழுந்து கிடக்கு?
சும்மா தானே, தண்ணியை பார்த்ததும் குளிக்கணும்னு ஆசையா இருந்தது, அதான் சும்மாவே விளையாடிட்டு இருக்கேன். அடிப்பாவி, நல்லா தாண்டி சமாளிக்கிற. அடடே மாமா, நீங்களே மீனை பிடிச்சி வச்சிட்டு இருக்கீங்க. ஆமாண்ணே, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நாங்க வந்து பிடிச்சுன்னு இருப்போம்ல.
மாடு கண்ணு மேயுமோன்னு பயிரை காவை காத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா உட்காந்து காவை காக்கிறப்ப ரெண்டு மீன் பிடிச்சி வச்சா என்ன ஆயிட போகுது? இது என்ன தனியாக வைக்கிற வேலையா என்ன? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைம்மா, நீங்க சமைக்க ஆரம்பிச்சிடுங்க.
அக்கா, மீன் குழம்பு வாசனையும் மீன் பொரிச்ச துண்டும் என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுதுக்கா. இன்னும் எவ்வளோ நேரம்க்கா? நான் வேணா இந்த பொரிச்ச மீன் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டுமா? பொருடி, இப்ப பொரிச்ச மீன் எடுத்து சாப்பிட்டேன்னா அப்புறம் மீன் குழம்பு யார் சாப்பிடுவா? இது 5 நிமிஷத்துல குழம்பும் சாதமும் ஆயிடும். எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா சாப்பிட்டுடலாம். ஆமா நர்மதா, கொஞ்சம் பொறு, அண்ணனும் வந்துருவாரு, அதுக்குள்ள சாப்பாடு ஆயிடும், ஒன்னாவே சாப்பிட்டுடலாம். மீனை பொரிச்சா வாசனை அப்படித்தான், சாப்பிடுவோமா தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கோடா, அண்ணன் வந்துடட்டும், நம்ம எல்லாம் வயிறார சாப்பிட தானே போறோம். பாரு எவ்வளவு மீன் இருக்கு குழம்புலையும் பொரிச்சதுலயும். இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டு, கவலைப்படாத விடு.
ஆமாக்கா, எனக்கும் ரொம்ப பசிக்குது. சீக்கிரம் என்ன சாப்பிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போய் வர அவங்களுக்கும் சாப்பாடு வைக்கணும். இந்நேரத்துக்கு என் நாத்தனார் பசி பசின்னு என் மாமியாரை ஏற்றி விட்டுக்கிட்டு இருப்பா.
அட விடுவலி, ஏன் இங்க வந்து அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்க? நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போவோம், அப்புறம் கதை அப்புறம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை லைக் பண்ணுங்கள். Thank you friends. நாங்கள் மீன் குழம்ப நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம். நீங்களும் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. Bye friends.